தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நீச்சல் குளம் அமைந்துள்ளது. இந்த நீச்சல் குளம் முறையாக பராமரிக்கப்படாத காரணத்தினால் கடந்த ஆறு மாதங்களாக சேதமாகி பழுது பார்க்காமல் பூட்டப்பட்டு கிடக்கிறது. இதன் காரணமாக நீச்சல் பயிற்சி மேற்கொள்ளும் மாணவ மாணவிகள் நீச்சல் பயிற்சி மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் தற்போது ஆண்டுதோறும் கோடை காலத்தில் கோடைக்கால நீச்சல் பயிற்சி முகாம் நடைபெறும். தற்போது பராமரிப்பு இன்றி நீச்சல் குளம் பூட்டி கிடப்பதால் கோடைக்கால நீச்சல் பயிற்சி நடைபெறாததால் நீச்சல் பயிற்சி மேற்கொள்ளும் பள்ளி மாணவ மாணவிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேபோன்று உள் விளையாட்டு அரங்கமும் சிதிலமடைந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேலாகியும் அதையும் பராமரிக்க மாவட்ட நிர்வாகம் மற்றும் விளையாட்டுத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. இதன் காரணமாக உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்று வந்த இறகுப்பந்து போட்டி மற்றும் கபடி, ஜிம்னாஸ்டிக் ஆகிய போட்டிகள் நடத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த பயிற்சிகளை மேற்கொள்ளும் வீரர்களும் பயிற்சி பெற முடியாத நிலை உருவாகியுள்ளது. நீச்சல் குளம் பராமரிப்புக்காக இதற்கு முன்பு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியராக இருந்த செந்தில்ராஜ் பணிபுரியும் போது ரூபாய் ஒரு கோடி அளவு நிதி ஒதுக்கப்பட்டதாகவும், தற்போது மாவட்ட ஆட்சியர் மாறிய பின்பு அந்த நிதி என்ன ஆனது என்று தெரியாமல் உள்ளதாகவும் விளையாட்டு ஆர்வலர்கள் தெரிவித்தனர். உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சராக உள்ள விளையாட்டுத்துறையின் நிலை தூத்துக்குடி மாவட்டத்தில் கேள்விக்குறியாக உள்ளது. இதன் காரணமாக பள்ளி மாணவ மாணவிகள் பாதிக்கப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த விஷயத்தில் விளையாட்டுத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு நீச்சல் குளம் மற்றும் உள் விளையாட்டு அரங்கை பராமரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விளையாட்டு ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நம்ம வந்து இந்த தரவை விளையாட்டு மைதானமானது தமிழக அரசின் கட்டுப்பாட்டுக்கு கீழே வர்றது. இங்கே வந்து ஸ்விம்மிங் பூல் வந்து ரொம்ப நாளாக இயங்காமல் தான் இருக்குது. இங்கே நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் பயன்பெறுவாங்க. அது இந்த சம்மர் கேம்ப் கூட போடலை இந்த தடவை. அதனால் ரொம்ப மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அது மாதிரி இன்டோர் ஸ்டேடியமும் செயல்படாமல் இருக்குது. அது மாதிரி ஜிம்முக்கு வந்து அதிகமான ரூபா வாங்குறாங்க. மாதம் மாதம் அறநூறுவா என்னமோ வாங்குறாங்க. இங்கே வர்றதே எல்லோரும் நடுத்தர கஷ்டப்பட்ட மக்கள் தான் வாரோம். அதனால் இதை தமிழக அரசு உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.